இங்கே பாருங்க தங்கப்பிள்ளை. ம் ஹாய். ம் என்னடி தங்கம், கிளாஸ் முடிஞ்சிருச்சுங்களா? ம் பார்க்கு விளாட்லாம் விளாட்லாம். ஆ இது ஃபஸ்ட்டு ஊஞ்சல் விளையாடுங்க, அப்புறம் எல்லாம். ம் ம் ஜாலியாக இருக்காடி தங்கம். Be happy Reshu. Reshu தங்கப்பிள்ளை ஹாப்பியாக இருக்கீங்களாடி? ஓகே. ஸ்கூலில் என்ன படிச்சீங்க இன்னைக்கு? ம் என்ன ரைம்ஸ் பண்ணீங்களா? என் அவ்வா தாண்டி என்ன ரைம்ஸ் சொன்னீங்க? ஜானி ஜானி எஸ் பாப்பா சொன்னீங்களா? ஆ ரெயின் ரெயின் கோயவே. ஆ அப்புறம் ஆப்பிள்லாம் படிச்சிங்களா? ம் ஏய் பாத்தியா? வா, Next next. Very good. Dress கலராண்டா. Okay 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 okay. ஆ ஆ rotate பண்ணு. ம் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க ரேஷு. ஹாய் சொல்லு, say hi Reshu, say hi. ஏய் பார்த்துக்கப்பா. ம் இங்கே நிமிந்து பாருங்க, நிமிந்து பாருங்க. Okay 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 slow slow slow. ஏய் இரு இரு, டக்குன்னு இறங்கக்கூடாது. ஆ ஆ சீசாவுக்கு இன்னொரு ஆள் வேணும் மேடம். அதில் பிடிச்சிக்கோ, அவனை பிடிச்சிக்கோ. இங்கே பாரு ரேஷு, இங்கே பாரு, மேலே பாருடி, அவா பாருங்கடி. ஆ மெதுவா தூக்கி போதுமா? போதுமா? போதும். வாங்க வாங்க. ம்.